ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள், சிறப்பு பலன்களாக பார்க்கலாம். என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது, என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். மேசராசி என்று சொல்கிற போது இப்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் மீனத்துல. குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் மிதுனத்துல. சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் பன்னிரெண்டாம் இடத்துல மீனத்தில் தான் அமர்ந்திருக்க போகிறார். அவருக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குருநாதர் தன்னுடைய அடுத்த நகர்வாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் கடகத்தில் வந்து உச்சமடைகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் சிம்மத்திலே கேதுவோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். மூன்றாம் இடத்துல அதிசாரமாக வந்து குருநாதருக்கு குருநாதருக்கு குருவுக்கு இருக்கக்கூடிய நகர்வுகள் எல்லாம் இதுதான். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல ராகு கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், சிம்மத்தில் கேது அமர்ந்திருக்கிறார் ஐந்தாம் இடத்துல. இந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லி பார்க்கிற போது மூன்றாம் இடத்துல குரு இந்த ஆண்டினுடைய முதல் பாதி முழுவதும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்திருந்து நேரடியாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பெயர், புகழ், கீர்த்தி, தைரியம், வீரியம், பராக்கிரமம், அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள், தொலை தொடர்புகள், அதாவது மூன்றாம் இடம் என்றது என்பது உங்களுடைய பெயர், புகழ், கீர்த்தி. ஒன்பதாம் இடம் என்றது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்பது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதியாகி மாபெரும் சுபராகி குருநாதர் பார்க்கிறார். அனைத்து யோக அமைப்புகளும் அனைத்து பாக்கியங்களும் செயல்பட இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கை இருக்கும். நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். குடும்பம், குழந்தைகள், பாக்கியங்கள், திருமணம், காதல், இந்த அமைப்புகள் எல்லாமே நல்லபடியாக சக்சஸாக முன்னேறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமண தடைகள் விலகும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருநாதர் அவருடைய தொடர்பாலும் பார்வையாலும் இருப்பாலும் அவருடைய சுபத்துவத்தை செயல்படுத்துகிற போது மூன்று, ஒன்பது, ஏழு, பதினோராம் இடங்களை செயல்படுத்துவார். ஆதாயங்கள், வெற்றிகள், லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதி செய்யப்படுகிறது. திருமண தடை நீங்குகிறது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண அமைப்புகள் இருக்கிறது. இளைய சகோதரங்கள், மூத்த சகோதரங்கள், உங்கள் கூட பிறந்தவர்களால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். முக்கியமான அடிப்படையான ஒரு அமைப்பாக திருமண தடைகள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த அறிமுகங்களால திருமண தடைகள் நல்லபடியாக விலகி மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும்.
மேசராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் நகர்ந்து நான்காம் இடத்துல ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்தில் வந்து அமர்கிற போது, அதாவது மேசராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நான்காம் இடத்துல கடகத்திலே வந்து உச்சமடைகிற போது கல்வி தடைகள் நீங்கும். நான்காம் இடம் என்று சொல்கிற போது கல்வியை குறிக்கக்கூடிய இடம். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கற்க முடியும். அதாவது படிப்பில் இருந்த குறைபாடுகள், கல்வியில் இருந்த குறைபாடுகள் எல்லாமே அப்படியே விலகி நல்லபடியாக மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய அளவில் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குருநாதர் அவருடைய பார்வையாலும் இருப்பாலும் தொடர்பாலும் நான்கு பத்து எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை சுபத்துவப்படுத்துவார். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடைகிற போது ஒருவருடைய வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அங்கேயே அந்த நாட்டிலேயே அமர்ந்து கொண்டே நல் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த நாட்டினுடைய குடியுரிமையில் கிடைப்பதற்கு கிடைப்பதில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு அமைப்புகளில் தொடர்போடு இருப்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி அமைப்பில் தொடர்பில் இருப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படும். வேற்று இனம், மதம், மொழி பேசக்கூடியவர்களோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர்களால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது நேரடியாக உச்ச குருவின் பார்வையில பத்தாம் இடமும் பத்தாம் அதிபதியும் இருக்கிறார்கள். பத்தாம் இடத்தை உச்ச குரு பார்க்க பத்தாம் அதிபதி உச்ச குருவின் வீட்டில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். வேலை, தொழில், வியாபாரம் இந்த அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு எந்தெந்த விடயங்களால நல்லபடியாக வருமானம் வருமோ அந்த அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக செயல்பட இருக்கிறது. ஆறாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வேலை, பத்தாம் இடம் என்று சொல்கிற போது தொழில் அமைப்புகள். அதாவது நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய உச்ச குரு நேரடியாக தன்னுடைய உச்ச குரு தன்னுடைய பார்வையால பத்தாம் இடத்தை பார்க்க பத்தாம் அதிபதி சனி பகவான் உச்ச குருவின் வீட்டில உச்ச குருவின் பார்வையில் இருக்க இருக்கிறார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு எந்த தீய பலன்களும் என்னால் சொல்ல முடியவில்லை. எப்படி எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தாலுமே எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குது. இயல்பாக எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. அதாவது name and fame, health and wealth, wealth and growth, happiness, marriage and family life, love and relationship, job and business, career and professional, everything is all right. மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி பகவான் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை கூட நம்ப முடியவில்லை. அவ்வளவு தூரம் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. வயசு காலத்துல முதல் சுற்றாக யாருக்கு இந்த ஏழரை சனி வந்திருக்கிறதோ, அவயோக தசாபுத்திகளில் யார் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு முதல் சுற்றாக வந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் மட்டும் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆஹ் அகலக்கால் வைக்கக்கூடாது. யாரையும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல்ல கூடுதல் விழிப்புணர்வு நடந்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி கையெழுத்திட்டு விடக்கூடாது. அதாவது ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடியதுல விரயச்சனிக்கு ஏழரை சனி பகவானுக்கு கூடுதல் பங்கு பங்கு இருக்கிறது. இது எல்லோருக்கும் இந்த கெடுதல் நடந்துவிடும் என்று நான் சொல்லவில்லை. யாருடைய பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து நீங்கள் இளம் வயதில் இருந்து உங்களுக்கு முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி வந்திருந்தால் நீங்கள் தான் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்ற யாருக்குமே எந்த கெடு பலன்களும் சொல்ல முடியவில்லை. எல்லாமே நன்மையாக இருக்கிறது. வருமானம், குடும்பம், காதல், குழந்தைகள், வெளிநாட்டு அமைப்புகள், வேலை தொழில் அமைப்புகள், அதாவது அத்தனை அமைப்புகளுமே உங்களுக்கு சிறப்பாக செயல்பட காத்திருக்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு என்னால எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை.
என்ன பரிகாரம் என்று சொல்லி பார்க்கலாம். பரிகாரம் என்று சொல்லி பார்க்கிற போது சனி பகவான் இப்போது உங்களுக்கு விரயச்சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து சூரியனை வண வணங்கி வணங்கி வரவேற்று வாழ்ந்து பழக வேண்டும். அதாவது சனி பகவான் மகிழ்ச்சி அடைகிற இடங்கள் எந்த இடம் என்று சொல்லி பார்க்கலாம். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், யாசகம் உங்களிடம் யாசகம் செய்பவர்கள், அதாவது யாருக்கெல்லாம் உண்மையான உதவி தேவை இருக்கிறதோ, நோயாளிகள், வயதில் மூத்தவர்கள், முடியாதவர்கள், இயலாதவர்கள், உதவியை உதவியை நாடி வேண்டி நிற்பவர்கள், யாருக்கெல்லாம் உண்மையான உதவி தேவையா இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் சனியோட அம்சம். அவர்களிடம் நீங்கள் கருணையோடு நடந்து கொள்கிற போது, உயிர்களிடம் நீங்கள் கருணையோடு நடந்து கொள்கிற போது சனி பகவான் உங்களிடம் கருணையோடு நடந்து கொள்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பகவான் உச்சகுருவின் பார்வையில உச்சகுருவின் வீட்டில் அமர இருக்கிறார். ஆண்டினுடைய முற்பகுதியில மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிற போது பாக்கியஸ்தானத்தை செயல்படுத்துகிறார். எப்படி பார்த்தாலும் எதுவுமே கைமறி போக போவதில்லை. பதினோராம் இடத்தில் நிற்கக்கூடிய ராகு கடன், நோய், எதிர்ப்புகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். மாற்று இனம், மாற்று மதம், மாற்று மொழி பேசக்கூடியவர்களா கூடியவர்களால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாக காத்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது நித்திரை இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல நிம்மதியான உறக்கம் வரும். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாகவே இருக்கிறது. பரிகாரங்கள் என்று சொல்லி பார்க்கிற போது சூரிய உதயத்துக்கு முன்பாக நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனையும் பார்வதியையும் வணங்கிவிட்டு அங்கே இருக்கிற நவகிரக சன்னதியில அங்கே இருக்கின்ற நவகிரக சன்னதியில சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் எரித்து விட்டு எள் பொட்டலம் வாங்கி எரிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். சனி பகவானுக்கு எள் எண்ணெய் எரித்து விட்டு வெளியிலே நீங்கள் வீட்டுக்கு வருகிற போது அன்னதானம் கொடுத்து விட்டு வர வேண்டும். யாருக்கெல்லாம் உண்மையான உதவி தேவையா இருக்கிறதோ அத்தனை பேருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உயிர்களிடத்தில் நீங்கள் கருணையோடு இருக்கிற போது நிச்சயமாக சனி பகவானால் உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது. இந்த சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சுபத்துவ சனியாகத்தான் செயல்பட போகிறார். ஏழரை சனியில மேசராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பு பலன்களும் பரிகாரங்களையும் மேசராசிக்காரர்களோடு பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.